தமிழ்நாட்டில் சாலை விரிவாக்க பணியின் போது வெட்டப்படும் மரங்களுக்கு பதிலாக ஒரு இடத்தில் கூட மரக்கன்றுகள் நடப்படுவதில்லை என சௌமியா அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரை அடுத்த இள்ளலூர் வெண்பேடு சாலை விரிவாக்க பணியின் போது அகற்றப்பட்ட ஆலமரம் பசுமை தாயகம் சார்பில் மீண்டும் நடப்பட்டது. ஓராண்டுக்கு பிறகு தற்போது அந்த ஆலமரத்திற்கு இன்று பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி கலந்து கொண்டு ஆலமரத்துக்கு தண்ணீர் ஊற்றி மலர் தூவினார். பின்னர் கேக் வெட்டிய அவர் ஆலமரம் உயிர் பிழைப்பதற்கு தினசரி பராமரிப்பு பணியில் ஈடுபட்ட பெண்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வளர்ச்சித் திட்டங்களின் போது ஒரு மரத்தை வெட்ட நேரிட்டால் 10 மரக்கன்றுகளை நட வேண்டும் என்பது அரசின் விதியில் உள்ளது என்பதை சுட்டிக்காட்டினார். ஆனால் தமிழ்நாட்டில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக மரங்கள் வெட்டப்படும் போது ஒரு இடத்தில் கூட மரக்கன்றுகள் நடப்படுவதில்லை என்று குற்றம் சாட்டினார்.
ஒரு மரத்தை எடுக்கும்போது 10 மரக்கன்றுகளை நட வேண்டும் என்பது ஒரு உத்தரவு இருக்கிறது. அதை எல்லாரும் பின்பற்றுகிறார்களா என்பது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் குறைவு தான். அரசாங்கத்திலே கூட நிறைய சாலை விரிவாக்கத்திற்கோ, பேருந்து நிலையம் அமைப்பதற்கோ, ரயில் நிலையம் அமைப்பதற்கோ கூட மரக்கன்றுகளை, மரங்களை நன்றாக வளர்ந்த ரொம்ப வருடக்கணக்கான மரங்களை கூட வெட்டிடுறாங்க. ஆனா அதுக்கு பதிலான ஒரு ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகளை எங்கன்னா நடுறாங்களான்னு கேட்டா அதற்கு பதில் இருக்க மாட்டேங்குது. நாங்களும் பசுமை தாயகம் சார்பு மூலமாக ஒரு RTI எல்லாம் போட்டு கேட்டுட்டோம். இந்த இடத்துல 200 மரம் வெட்டி இருக்கிறீங்களே, அந்த 200 மரத்துக்கு ஒரு 2000 மரத்தை எங்க நட்டு இருக்கீங்கன்னு கேட்டா யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனாலும் சில பேர் வந்து ஆசையாக அந்த ஒரு சில கிராமத்துல பாத்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா நடக்குது.
தமிழ்நாட்டில் அதிக அளவில் மரங்கள் அழிக்கப்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். மரங்கள் அகற்றப்படும் போது அவற்றை மீண்டும் உயிர்ப்பிக்க பசுமை தாயகத்தை அணுக தயங்க வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் நிர்வாகிகள் ஐனா கண்ணன், காயார் ஏழுமலை, நிர்மல்குமார், டில்லி பாபு, செல்லப்பா, ஏகாம்பரம், கணேசமூர்த்தி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.